Gem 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 GemToon.
சரி சரி, கிட்ட நெருங்கிட்டோம், வாங்க வெளியே போலாம். வாங்க உள்ள போய் தீவை சுத்தி பார்க்கலாம். ஹாஹா, பயப்படாதீங்க, இது என்னோட ஃப்ரெண்ட் மெட்டில்டாவோட வேலை தான்.
என்ன விளையாட்டு இது? அம்பைய மேல பட்டிருந்தா?
அது எப்படி படம்? உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது, அதான் வரான்னு நினைக்கிறேன். ஐயா அம்மா,
Landing problem. Hi Nikila.
Hi Matilda, இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீவை சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஹாய் குட்டீஸ், welcome. நல்லா சுத்தி பாருங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
Thank you.
சரி, நான் கிளம்புறேன்.
வாங்க போலாம்.
Wow, apple tree first time பார்க்கறேன். So beautiful.
பறிச்சு சாப்பிடுங்க. அந்த பக்கம் இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு.
மெட்டில்டா இங்க தான் இருப்பாங்களா? எங்க தங்குவாங்க?
இங்க இருந்து கிழக்கு பக்கமா போனா ஒரு குகை இருக்கு. அதுல ஆதிவாசிங்க குலதெய்வத்துக்காக நிறைய நகைகளை சேமிச்சு வச்சிருக்காங்க. அத கொள்ளையடிக்க கொள்ளைக்காரங்க அடிக்கடி முயற்சி பண்ணுவாங்க.
சீக்கிரமா கிளம்பு, அவ வந்துட போறா.
சரி, மூட்டையை கட்டு போலாம்.
ரெண்டு பேரும் தங்கத்தெல்லாம் கொள்ளடிச்சிட்டு அந்த பக்கமா போறாங்க.
எங்க காவலுக்கு யாரும் இல்லையா? ஸ்கெலிட்டன் எங்க?
நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். ஆமா, இங்க என்ன பிரச்சனை?
நீதான் பிரச்சனை. நான் வர வரைக்கும் தூங்காம காவலுக்கு இரு. உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
எதுக்கு இவ இவ்வளவு டென்ஷனா போறா?
திருட்டு பசங்களா, உங்களை சும்மா விட மாட்டேன்.
அதுக்காக தான் மெட்டில்டா அங்க காவலுக்கு இருக்கா.
நம்ம அந்த இடத்துக்கு போலாமா?
ஆ, போலாம். அச்சச்சோ, என்னோட பேட்டரி லெவல் லோ ஆயிடுச்சு. சரி, நீங்க எல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருங்க. நான் ஷிப்புக்கு போய் என்னோட பேட்டரியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி. ஏ, கீழே இறங்குடா, விழுந்துற போற.
இறங்க மாட்டேன் போ.
அந்த பக்கம் நிறைய லிச்சி இருக்கு, வேணும்னா இறங்கி வா.
சரி, இறங்குறேன்.
டேய், அங்க பாருடா, ஒரு பொண்ணு வருது.
அது பொண்ணு இல்லடா, ரோபோ.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, நேத்து ஒரே உத பொறி கலங்கிடுச்சு.
<laughs> நீ உத வாங்கினியா?
சேச்சே, நான் தாண்டா உதச்சேன். ரோபோன்னு தெரிஞ்ச உடனே ஓடிட்டேன்.
டேய், உன் கண்ணுல போய் தெரியுது.
ஆமாண்டா, டாக்டர் கிட்ட போனேன். நீ கல்யாணமே பண்ண வேண்டாம், வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு.
<laughs> என்னடா சொல்ற?
இத வீட்டுக்கு கொண்டு போகணும். எங்க அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும்.
நடக்க முடியாம கஷ்டப்பட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஏய், கீழே விழுந்துருச்சியா? வா, கிட்ட போய் பார்க்கலாம்.
இது நிக்கல், ஸ்கிராப்ல போட்டா செம்ம ரேட்டு. டேய், உன் கை தாண்ட வலிக்கும். அந்த பக்கம் போய் ஹேமர் வச்சு பாட்டு பாட்டா காட்டலாம்.
நான் இதுல இறங்கி குளிக்க போறேன்.
டேய் டேய் இறங்காதடா, ஆழமா இருக்க போகுது.
நிகிலா எங்க? இன்னும் காணோம்.
ஆமா, ரொம்ப நேரம் ஆச்சு. நம்ம ஷிப் இருக்கிற இடத்துல போய் பார்க்கலாம்.
ஓகே வாங்கடா, எல்லாரும் கிளம்பலாம். ஏய் இருங்க இருங்க, அங்க யாரும் நிகிலாவை தூக்கிட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இப்போ என்ன பண்றது?
அவனுங்க ஒரு பெரிய திருடனுங்க. நேத்தி ஒரு அம்மா கிட்டேந்து செயினை பறிச்சுட்டு ஓடிட்டாங்க. நிகிலா தான் அவனை அடிச்சு போட்டு மீட்டு கொண்டு வந்தா செயினை.
ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு.
என்ன ஐடியா?
நம்ம மெட்டில்டாவை போய் பார்க்கலாம். அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆனா அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது?
அந்த குகை கிழக்கு பக்கத்துல இருக்குன்னு தான் நிகிலா சொன்னா. சன்லைட்டும் கிழக்கு பக்கத்துல இருந்து தான் வரும். சோ நம்ம அந்த டைரக்ஷன்ல போலாம்.
சரி, சீக்கிரமா போலாம்.
ஐயோ, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது.
அந்த பக்கமா ஒரு குகை தெரியுது. நம்ம கிட்ட நெருங்கிட்டோம் நந்தினி.
சரி போலாம்.
ஹாய் குட்டீஸ்.
நிகிலா பேட்டரியை சேஞ்ச் பண்ண போகும்போது ரெண்டு திருடங்க அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க. நீங்க தான் காப்பாத்தணும்.
ஓ, அவங்க தங்கத்தை கொள்ளையடிக்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நான் இன்னைக்கு விருந்து வச்சுக்கிறேன். வாங்க போலாம். எல்லாரும் என் முதுகு மேல ஏறி உட்காருங்க. சீக்கிரமா ஏறுங்க.
உனக்கு தான் லேண்டிங் ப்ராப்ளம் இருக்கே, அதான் பயமா இருக்கு.
ஹே, நான் சும்மா ஃபன்னுக்கு தான் பண்ணேன். தைரியமா ஏறுங்க. பயப்படாதீங்க. இந்த தீவோட மொத்த கண்ட்ரோலும் என்கிட்ட தான் இருக்கு. நிகிலாக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
அதோ அங்க உட்கார்ந்திருக்காங்க.
நீங்க இங்கேயே இருங்க.
Thanks Matilda.
It's okay. Hi குட்டீஸ், எங்க தீவு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ம், ஓகே தான்.
லைஃப்ல நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். கெட்டது நடந்துச்சுன்னா அதுக்கு உடைஞ்சு போயிடாம சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். நான் கிளம்புறேன். உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பேன்.
கார்த்திகோட டர்ன் இன்னைக்கு முடியுது. இனி நான் நிகிலாவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன்.
நீங்க சொல் பேச்சு கேக்குறது இல்ல, ஒழுங்கா படிக்கிறதே இல்லைன்னு உங்க பேரண்ட்ஸ் வருத்தப்படுறாங்க. அதுக்கு நானும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். அதனால நான் உங்களை கரையில டிராப் பண்ணிட்டு நான் திரும்பவும் தீவுக்கே போக போறேன்.
அப்படின்னா நீ எங்க கூட இருக்க மாட்டியா? நாங்க சொல் பேச்சு கேக்குறோம், ஒழுங்கா படிக்கிறோம். ப்ளீஸ் நிகிலா, நீ எங்களை விட்டு போகாத.
சரி, இந்த ஆனுவல் எக்ஸாம்ல மட்டும் நீங்க நல்ல ரேங்க் வாங்கினீங்கன்னா நான் திரும்பவும் வருவேன். பாய்.
பாய் நிகிலா.
ஆறு மாசமாச்சு. பசங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க.
எனக்கும் அவங்கள பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. நான் அவங்களுக்கே தெரியாம வேற ஒரு கெட்டப்ல போக போறேன்.
என்ன கெட்டப்? Wow, super.
நானும் நிகிலா கூட ஊருக்கு போறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா? நீ போனா பொக்கிஷத்தெல்லாம் யார் பாதுகாப்பா?
பத்து வருஷமா ஒரே வேலையை பார்த்து எனக்கு போர் அடிக்குது. எனக்கும் ரிலாக்ஸ் வேண்டாமா?
ஹ, நீ எங்க வேலை பார்த்த? எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு தான் இருக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு மாசம் லீவு கொடு, இல்லைன்னா இப்பவே என் வேலையை ரிசைன் பண்றேன்.
மண்ணுக்குள்ள இருந்து தோண்டி எடுத்து ஒரு உருவத்தை கொடுத்தேன் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஒரு மாசம் தானே, போய் தொலை.
அது.